ஹாய்ப்பா, வணக்கம். இந்த பெண் பிள்ளைங்களுக்கு நடக்கிற கொடுமை பார்த்தீங்களா? அதிகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எப்போ தான் இந்த அரசாங்கம் தண்டனை கொடுக்க போகுதுன்னு தெரியல. எவனுக்குமே தண்டனை கொடுக்காதால் தான் அவனும் பயம் இல்லாமல் தெரிஞ்சிட்டு இருக்கிறான் இல்லையா? நிறைய இப்போ எப்படி சொல்கிறது, ஒருவேளை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா பெரிய அரசியல்வாதியோட குழந்தைங்களுக்கு அதுமாரி நடந்தால் தண்டனை கொடுப்பாங்களோ? உண்மையாக எனக்கு அப்படிலாம் தோணுது. ரொம்ப அரசியலில் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கணும். அவங்களோட பிள்ளைக்கு ஏதாவது நடந்திருந்து தண்டனை கொடுக்கணும். அதுலேருந்து அது அதிகரிச்சுக்கிட்டே வரணும். இனிமேல் பாலியல் தொல்லை பண்ணுறவனுக்கு இதுதான் தண்டனை அப்படிங்கிற மாரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துடணும். அதை சட்டம்னு சொல்கிறதா என்ன கர்மமோ தெரியல. ஆனால் உண்மையாகவே அவனுங்களும் அந்த தமிழ் மண்ணில் பிறந்தவனுங்க தான். ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? வீட்டில் பொம்பளைங்களும் இருப்பாங்க, அவன் பிள்ளையும் இருக்கும். இந்த அதெல்லாம் அவங்க இந்த தப்பு செஞ்சவனோட அவனும் வாத்தியார் அவன் வீட்டில் பொம்பளைங்க இருப்பாங்க, பெத்தவ இருப்பா, கூட பிறந்தவ இருப்பா, பெத்த புள்ள இருக்கும். அவங்கெல்லாம் யார் யார் என்னென்ன பேசுவாங்க, எவ்வளோ கேவலமாக அவங்கெல்லாம் நினைப்பாங்க, பேசுவாங்க. அவங்களாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? அட கருமத்தை அவனுங்க மட்டும் தனியாக ஆளாக இருந்தாக்கா செத்து தொலைஞ்சி போய் போகிறான்னு கூட விட்டுறலாம். அவன் ஒரு ஃபேமிலியோடு இருந்திருப்பான். அப்பா வழியில் சொந்தம், அம்மா வழியில் சொந்தம், கூட பிறந்த சொந்தம்னு எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் எத்தனை கேவலம். ஏண்டா நாய்ங்கள, உங்களெல்லாம் இதுக்காடா வாத்தியார் வேலைக்கு படிக்க வச்சாங்க? உங்களால் நல்ல வாத்தியாருங்களுக்கும் கெட்ட பேருடா பரதேசி நாய்ங்களா. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதாடா? இப்போலாம் நிறைய பெத்த பிள்ளையே கற்பழிக்கிற மாரி வந்துட்டு இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நேற்று முந்தானத்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான கிழவன், அந்த கிழவனுக்கு ஒரு 50, 55, 55 இல்லை 60 கூட இருக்கும். அப்படி இருக்கிறார் ஆள் அவர். அவருக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறதே தப்பு. அந்த கிழவன் அப்படி இருக்கிறாப்படி என்னடா வீடியோ நாய் படம் போட்டிருக்குதே அப்படின்ட்டு பார்க்கும்போது நாய் கூட செக்ஸ் வச்சுக்கிறபடிப்பா. ஐயய்ய, எப்படி இப்படிலாம் இருக்கிறானுங்க. அந்த நாய் கூட அதை ஒரு அக்கா பார்த்துருக்காங்கப்பா. அந்த வீதியில் அந்த நிறைய நாய்ங்கெல்லாம் சத்தம் போடுறத அவங்களாம் டெய்லியும் கண்டுக்கிறது இல்லையாட்டு இருக்குது. அப்புறம் இது எதை கூர்ந்துச்சு ஒரு வீட்டில் தான் அந்த அக்கா பார்த்துருக்காங்க. அவங்க வீட்டுக்கார போய் பார்த்துருவாங்க, இது மாதிரி ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்துருக்குறாங்க போல். பார்க்கும்போது அந்த பெண் நாயோட ஒரு கிழவன் செக்ஸ் வச்சுருக்கிறபடி எண்ணெய் தடவிக்கிட்டு. ஐயய்ய, அதை டெய்லியும் கண்டினியூஸ் பண்ணுவான்னாட்டுருக்குது. நேற்று அந்த சேனல் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ஏதோ ஒரு இது மாதிரி பாஞ்சிருமாமா. ரொம்ப எப்பா அதை வீடியோ பார்க்கவே சத்தியமாக ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த அக்கா சத்தியமாக அந்த கண்ணால் பார்த்ததுலேருந்து அந்த அக்கா அப்படியே அழுதுகிட்டு தான் பேட்டி கொடுத்தாங்க.
ஐயோ பாவம் பாவம்பா. இதெல்லாம் உண்மையாகவே என்ன நிலைமைக்கு போக போகுதுன்னு தெரியல. பெண் பிள்ளையும் விட்டு வைக்க மாட்டுறானுங்க, நாயை கூட பெண் நாயை விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கொடுமைக்கு ஆளாக போகுதோ என்ன தெரில. யார் அதுக்கெலாம் தண்டனை கொடுப்பாங்க என்னன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியுங்களா, ஒரு சட்டம் பண்ணலாம். இனிமேல் வந்துட்டு மனைவி இல்லாமல் ஒரு ஆம்பளை இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இந்த உணர்ச்சிகள் இருக்கக்கூடாது. என்ன உணர்ச்சிகள்னால் அந்த காம உணர்ச்சிகள் இருக்கக்கூடாது. அது மாதிரி யாராவது மருந்து தயாரித்தா நல்லாயிருக்கும். அவனுக்கு தண்டனை கொடுத்தாலும் அவன் மட்டும்தான் சாவுவான், புரியுதுங்களா? அவனுக்கு தண்டனை கொடுத்தா அவன் மட்டும்தான் சாவுவான். மற்றவங்களாம் நம்மள என்ன பண்ண போகிறாங்க, நம்ம சாதி சனம் பணம் அது இது நம்மளை காப்பாற்றணும். இன்னொருத்தவன் முளைச்சி வருவான். ஒருத்தவனை இல்லாதவனை தான் கொல்லலாம், ஆனால் இருக்கப்பட்டவனை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனையோ பேர் இருக்கப்பட்டவன் தப்பு செஞ்சுருக்கிறான், சட்ட ரீதியாக இதை எடுத்துருக்குறாங்களா இல்லையா? ஒன்றுமே இல்லை. பணத்தை வச்சுட்டு வெளியில் வந்துடுறான், தப்பே செய்யாத மாரி ராஜா மாரி தெரிஞ்சிட்டு இருக்கிறான். எனக்கு தெரிஞ்சு நான்லாம் பக்கத்து வீடாக இருந்தாக்கா அப்படியே விஷத்தை வச்சு கொன்று இருப்பேன் அது மாதிரி ஆளுங்களை. என்ன பண்ணுறது? உண்மையாகவே நான் சொல்லணும், எனக்கு வந்து அந்த பாலியல் தொல்லை அப்படிங்கிற வீடியோவில் நிறைய வீடியோ பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. எப்படி வைக்கலான்னா உண்மையாகவே அது குடும்ப நடைமுறைக்கே நல்லாயிருக்கும். மனைவி இல்லாத இருக்கிறான் அப்படின்னாலே அவனுக்கு வந்து அந்த காம உணர்ச்சிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுமாரி ஒரு ஊசி ஒன்று தயாரிச்சிட்டா கம்முன்னு பொட்டாட்டம் இருந்துக்குவானுங்கள்ல. அந்த வெறித்தனம் அந்த ஒரு உணர்ச்சிகள் இருக்குது தானே அவனுக்கு வெறி நாய் மாரி அலையிறானுங்க நாய்ங்க. வெறி பிடிச்ச நாய்ங்க கூட நாய்ங்களுக்கு கூட கேவலப்படணும், நாய்ங்களே தள்ளிட்டு போகிறானுங்க. நாசமாக போனவனுங்க நாய்ங்களே தள்ளிட்டு போய் என்னென்னோ செய்கிறானுங்க. நாய்ங்க பேரை கூட அந்த நாய்ங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு தோணுது. உண்மையிலே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆத்திரம் கையில் பிடிச்சானு கசிக்க நான் அப்படியே எப்படி தான் கொல்லுவோன்னு தெரியாது, நான்லாம் அப்படி கொன்றுவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த வீடியோலாம் பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க வீட்டில் பெற்றவங்களாம் எப்படி கஷ்டமாக இருக்குது அந்த பிள்ளைக்கு அது மாதிரி நடந்தது பார்த்து, அந்த புள்ள அந்த நேரத்தில் எப்படிலாம் வலி அனுபவிச்சிருக்கோம், எப்படிலாம் கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் நிறைய நிறைய யூடியூப்லேயும் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் என் மனசுக்கு ஆறுதலுக்கு நான் கொட்டி தீர்க்கிறேன். உண்மையாகவே இந்த ஒரு எனக்கு தோன்ற ஐடியா இதுதான். மனைவி இல்லாதவனுக்கு அந்த உணர்ச்சிகள் இருக்கக்கூடாது. அதை மறுத்து போகிற அளவுக்கு ஏதாவது ஒரு ஊசி கண்டிப்பாக தயாரிக்கணும், மருந்து தயாரிக்கணும். ஒரு ஊசி போட்டாலே அவ்வளோதான், அவன் ஆயுசுக்கும் அவன் சாவு வரலையுமே எந்த ஒரு உணர்வுகளோ உணர்ச்சிகளோ எதுவுமே இருக்கக்கூடாது. உடம்புல உணர்வை சொல்ல, அந்த காம உணர்ச்சி மட்டும் தான் நான் சொல்கிறேன்.
அதை மட்டும் கட் பண்ணுற மாதிரி பார்க்கணும். அந்த ஒரு ஊசி போட்டு விட்டணும். அப்போ தான் பொண்டாட்டி இல்லாதவங்க, பொண்டாட்டியை வச்சுக்கிறவங்க கூட ஒழுக்கமாக பொண்டாட்டி வச்சுருப்பேன். புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு யார் யாருக்கு புரியும்னு தெரியல. ஆனால் என்னோடய மனசில் அந்த கருத்து ஓடிக்கிட்டு இருக்கு. பொண்டாட்டியை விடுறதுக்கும் பயப்படுவான். பொண்டாட்டி இல்லைன்னா இதுமாரி பண்ணிடுவாங்க அப்படின்னு பொண்டாட்டி விடுறதுக்கும் பயப்படுவான். இது என்னோடய கற்பனை தான் அது. பொண்டாட்டி விடுறதுக்கும் பயப்படுவான். எப்படி சொல்கிறது, நிறையா பெண்களுக்கு வாழ்க்கை இல்லாமல் கணவனால் கைவிடப்பட்ட பெண் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிச்சுட்டு போயிட்டுருக்கு. அதே மாதிரி அந்த கணவனால் கைவிடப்பட்ட பெண் அப்படிங்கும்போது நிறைய பாதிப்பு எதால் தெரியுமா? ஆண்களால். நல்லவங்களுக்காக நான் சொல்லலை, நல்லவங்க வந்து இதை பெருசாக எடுத்துக்காதீங்க. தன்னோட மனைவியை விட்டுட்டு அடுத்த பொண்ணு கூட தப்பு செய்கிற ஆண்களுக்கு கண்டிப்பாக இது உரைக்கணும். ஏன்னா இப்படி ஒரு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த உணர்ச்சி இல்லாத ஊசின்றது அப்படி ஒரு போடுறது மாதிரி ஒன்று வந்துருச்சுன்னா எல்லா ஆம்பளையும் யோகியமாக இருப்பானுங்க. பொண்டாட்டி விட மாட்டாங்கன்னுங்க, அடுத்த பொண்டாட்டிகிட்ட போக மாட்டானுங்க. பொண்ணுங்களுக்கு நல்ல ஜம்முன்னு ஒரு வாழ்க்கை நல்லாயிருக்கும். உண்மையாகவே எனக்கு அதெல்லாம் தோணுது. எப்படிலாம் கண்டுபிடிச்சாக்கா கொஞ்சம் பயந்து இருப்பாங்க. அதே பொண்ணு கூட இல்லை அந்த ஊசி எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். வேற ஒருத்திக்கிட்ட போகிறா அப்படின்னு தெரிஞ்சு என் புருஷனுக்கு இதுமாரி போட்டு விட்ருங்க, எனக்கு கூட சுகம் வேண்டாம், என் புருஷனுக்கு அதுமாதிரி செஞ்சு விட்ருங்க, என் புருஷன் என் கூட இருந்தாலே போதும் அப்படின்ற சொல்கிற பொண்ணுங்களும் இருப்பாங்க. உண்மையாகவே நான் பேசுறது தப்பாக ரைட்டான்னு தெரில, என்னோடய மனசில் இருக்கிற ஆதங்கத்தை தான் நான் சொல்கிறேன். இது யார் எத்தனை பேர் தப்பாக எடுத்துக்குவீங்க நல்லதாக எடுத்துக்குவீங்கன்னு தெரியாது. உண்மையாகவே அவனுங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணுன்றதை இதுக்கு மேலே யாரும் தண்டனைலாம் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். சும்மா நம்ம தான் பொது ஜனங்க தான் கஷ்டப்பட்டுக்கலாம், கண்ணீர் விட்டுக்கலாம், அழுது தீர்த்துக்கலாம், என்ன அதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்படிலாம் கண்டுக்கிற மாதிரி இப்படிலாம் நடக்குமா? ஒருத்தவனுக்கு தண்டனை கொடுத்துருந்தா அதே தண்டனை தானே நமக்கும் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு பயம் இருந்திருந்தா இதுமாரி செய்வானுங்களா? இந்த சட்டமும் எதுவும் பண்ணாது, இந்த அரசியல்வாதிகள்லாம் இவங்கெல்லாம் யாரும் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. அப்படிதாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஐடியா அந்த உணர்ச்சிகளை மறுக்க வைக்கிறது தான். கண்டிப்பாக அது வந்து யார் மூலியமாவோ அது மருந்து கண்டுபிடிக்கணும். <laughs> உண்மையாகவே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், அதுமாரி உணர்ச்சிகளை மறுக்க வைக்கிற மாரி ஒரு மருந்தை கண்டுபிடிக்கணும். உண்மையாகவே கடவுள்கிட்ட நான் முறையிடுறேன், அதுமாரி ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும், போடணும் போடணும் போடணும். அது மாதிரி போட்டால் மட்டும்தான் அவனுங்களை வந்து புருஷன் இல்லாமல் ஒரு மனைவி இல்லாமல், மனைவி இறந்து போயோ இல்லை மனைவியை கை விட்டுட்டோ இல்லை அதுமாரி இருக்கிறான்னாக்கா அவனுக்கு அந்த ஊசி போட்டணும். இல்லை வேறு ஏதோ பெண்களை பற்றி தப்பாக நடந்துக்கிட்டானுங்க அப்படின்னாவே அந்த ஊசியை போட்டு விட்டுறணும். அது மட்டும் மரக்கட்டை ஜென்மம் மாதிரி அவன் மட்டும் தெரிஞ்சிட்டு இருப்பானுங்க. யாருக்கும் எந்த தொல்லையும் கிடையாது.
குடும்பத்தோடு இருக்கிறவங்களும் சரி, அவன் பாட்டுக்கு வேலைக்கு போவான் வருவான், கம்முனு சாப்பிட்டு படுத்துக்குவான். இந்த அதிகமாக வந்து போதை பழக்கம் உள்ளவன் தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்போ வந்து வாத்தியாருங்களும் ஆரம்பிச்சிட்டாங்களா, நாடு கெட்டு குட்டிச்சோராக போச்சு. ஆம்பளைங்களை நம்புகிறாங்க அப்படின்னாவே எந்த இடத்துல நம்புகிறாங்கன்னா, ஒன்று டாக்டரு, இன்னொன்று வாத்தியார். நிறைய இடத்துல டாக்டருங்களோட இது இருந்திருக்குது, தொல்லை இருக்குது. அது நான் கூட சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் அதிகமாக வந்து வாத்தியாருங்க மூலியமாக போயிட்டுருக்கு. என்ன நிலைமைக்கு போகும்னு தெரியல. என்னோடய வேண்டுதல் என்னன்னா, அந்த உணர்வுகள் உணர்ச்சி எதுவுமே இருக்கக்கூடாது. மருத்து போகிற மாரி ஊசி கண்டுபிடிக்கணும். கடவுள் செயலையால் அது யாராவது வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிப்பாங்களா, நம்ம நாட்டுக்காரங்க கண்டுபிடிப்பாங்களா, யார் கண்டுபிடிச்சாலும் சரிதான், அந்த ஒரு ஊசி ஒன்று கண்டுபிடிக்கணும். அதை போட்டு விட்டால் எந்த ஒரு இது இருக்கக்கூடாது. என் மனசில் இருக்கிற ஆதங்கம்பா. ஆனால் உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை பார்க்கும்போது. அந்த நாய்கிட்ட போய் நடந்துக்கிறான் பாருங்க. சத்தியமாக அது என்ன இப்படிலாம் இருக்கிறாங்களா? அப்போ பொம்பளை பிள்ளைகள்லாம் என்ன பாதுகாப்பு இருக்குது பொம்பளை பிள்ளைகளுக்கு? ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த ஒரு வீடியோ வச்சு அதை எனக்கு பார்க்கவே முடியல. அந்த அக்கா அழுத உடனே ரொம்பவும் மனசு கஷ்டமாயிடுச்சு. எப்படி இப்படிலாம் இருக்கிறாங்க. காலையில் நான் இந்த குழந்தைக்கு நடந்தது காலையில் தான் நான் கேள்விப்பட்டேன். நான் இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வந்தேன். 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வந்த உடனே எனக்கு வீடியோ போடணும் அப்படின்லாம் தோணுச்சு. அதுக்காக தான் பேசினேன். முடிஞ்ச அளவுக்கு என்ன நடக்குமோ தெரியலப்பா. உண்மையாகவே கடவுளை தான் வேண்டிக்கணும். எந்த ஒரு பொம்பளை பிள்ளைக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கடவுள் தையா கை கொடுக்கணும் எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆம்பளைங்க முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் யாரையாவது சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. எனக்கு இன்னும் நிறைய பேசணும்னு தோணுது. ஆனால் மனசு ஒரு ஆதங்கம் தோண மாட்டேன்னு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நான் பேசணும்னு நினைக்கும்போது நிறைய யோசிச்சு வச்சுருக்கேன். ஆனால் பேச முடியல. அந்த ஒரு கஷ்டத்தில் தடுமாறுது. ஆனால் சரிப்பா முடிச்சுக்கிறேன். என்னோடய வேண்டுதல் அதுதான். ஏதோ ஒன்று ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இப்படியே செய்கிறவங்களுக்கு நிமித்தம் அந்த மாதிரி தப்பு செய்யாத அளவுக்கு ஏதோ ஒரு ரொம்ப கொடுமையான தண்டனையாக இருக்கணும். உடனே உசுறு போகக்கூடாது, உடனே உசுறு போகக்கூடாது. அப்படியே அணு அணுவாக அந்த குழந்தை எப்படி ரொம்ப துடிச்சிருக்குமோ அப்படியே அந்த மாதிரி அவன் ஏன்டா அந்த தப்பை செஞ்சுன்னு அப்படியே அணு அணு அணுவா ரொம்ப வலி அனுபவிக்கணும். அது மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்.
சரிப்பா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீதியிலையோ உங்கள் ஊர்லேயோ இல்லை உங்கள் மாவட்டத்துலேயோ இருக்கிற பெண்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆண்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், பாதுகாப்பாக இருங்க. எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக தட்டி கேளுங்க. பொம்பளை பிள்ளைகளுக்குன்னு இந்த இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஊர் பேர் சொல்ல விரும்பலை, பஸ் ஸ்டாண்டில் போட்டு ஒரு பொட்டை பிள்ளை கடைக்கு துணி கடைக்கு போயிட்டு வந்த பொட்டை பிள்ளைய பஸ் ஸ்டாண்டில் போட்டு ஒருத்தவன் அடிக்கிறான். அவன் யாருன்னு தெரியல. அப்போ கேட்டால் சொல்கிறாங்க, யார் பஸ் ஸ்டாண்டில் போட்டு யார் அடிக்க போகிறாங்க, சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் சொந்தக்காரங்களாக இருந்தால் என்ன கேட்கக்கூடாதா? வீட்டில் நடக்கிற பிரச்சனை தான் நாம் போய் கேட்குறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் 4 செவுத்தை தாண்டி எப்போ வீதிக்கு பிரச்சனை வருதோ அப்போவே யார் வேணாலும் கேட்கலாம். அது பொட்டை பிள்ளையாகட்டும் ஆம்பளை பையனாகட்டும், யார் கேட்கக்கூடாதா? யாருமே கேட்கலையா? சுற்றி எல்லாம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க போல். நாங்கள் பஸ்ஸில் உட்காந்துருக்கோம், என்னமோ கூட்டமே இருக்குது, கூட்டமாக இருக்குது, கூட்டமாக இருக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். இடையே நிற்கிது பஸ்ஸு, அங்கிட்டு திரும்ப கூட்டமாக தான் தெரியுது. சரி, அங்கேருந்து பஸ்ஸுக்கு வந்த பிள்ளைய பஸ் எடுத்துட்டாங்க. அந்த பிள்ளைய கேட்டால், அக்கா இது மாதிரிங்க்கா அந்த பிள்ளைய போட்டு அடிக்கிறாங்க, என் கூட வேலை செய்கிற பிள்ளைங்கக்கா, என்ன பிரச்சனைன்னு தெரில, யாருமே கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், வீட்டில் நடக்கிற பிரச்சனை தான் ஒரு பொண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி போய் நம்ம போய் கேட்கறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. அது அத்து மீறி அடிக்கும்போது எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்குது, கேட்கலாம். ஏன்னா அது ஒரு உசுறு, கண்டிப்பாக கேளுங்க. ஆனால் நான் அந்த வீட்டிலேருந்து 4 செவுத்தை விட்டு இப்படி வாக்கட்டால் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு பிரச்சனைனா யார் வேணாலும் கேட்கலாம், தயவு செஞ்சு கேளுங்க. அது ஆம்பளை பையனை போட்டு அடித்தாலும் அவன் மேலே தப்பு இருக்குதே இல்லையான்னு சொல்லி கேளுங்க. பொம்பளை பிள்ளைய அடித்தாலும் தயவு செஞ்சு கேளுங்க. அப்படியே நமக்கு என்ன, நம்ம வீட்டு பொம்பளையா நம்ம வீட்டு ஆம்பளையான்னு அப்படியே அசால்ட்டாக போகாதீங்க. உண்மையாகவே நான்லாம் எங்கேயோ சண்டை நடந்ததுன்னா மொதல் ஆள் நான் தான் நிற்பேன் தடுக்கிற இடத்துல. எத்தனை இடத்துல நான் அடி வாங்கியிருக்கேன் தெரியுங்களா? ஆனால் பொம்பளை பிள்ளை தான் நான். நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு அண்ணாவும் அக்காவும், அக்கா தம்பி தான், இல்லை ஆமாம் அக்கா தம்பி தான். அந்த தம்பிக்காரங்க வந்து அக்காவை செருப்பு எடுத்து கழட்டி அடிக்க போகிற அப்படியே எல்லாம் வாய் பேச்சியாக பேசிகிட்டு இருந்த வரலையும் நானும் இடையிருந்து தான் பார்த்துட்டு இருக்கிறேன். செருப்பு கழட்டி அடிக்க போகும்போது நான் போய் இப்படி கையும் பிடிச்சிக்கிட்டு நெஞ்சில் கை கொடுத்து, நான் அடிக்காத, நான் பாவனை கூட பிறந்த அக்காவில் போய் செருப்பால் அடிக்கலாமான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு, விடுக்கா நீ தள்ளுக்கா தள்ளுக்கா, உனக்கு ஒன்றும் தெரியாதுக்கா தள்ளுக்கான்னு. நான் விடுன்னு அதுதான் அறிவு கட்ட மாதிரி பேசுதுன்னா, ஏன்னா நீங்கள் வேறு இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, செருப்பு கழட்டி போய் அடிக்கலாமா அக்காவை போயிட்டுன்னு சொல்லி தடுக்கிறேன். அப்பயும் என் செருப்பு வந்து என் தலை மேலே பட்டுச்சு, அடிச்சது என் தலை மேலே பட்டுச்சு. அந்த அக்காவை தடுத்துட்டேன் நான். அப்புறம் அந்த அண்ணன் என் தலை மேலே பட்டோன்னே டக்குன்னு கீழே போட்டார். கீழே போட்டு சாரிக்கான்னாரு. எனக்கு சாரி சொல்கிறது இருக்கட்டுன்னா, கோவத்தில் வந்து ஒரு தம்பியாகப்பட்டவங்க அக்காவை அடிக்கக்கூடாது, அக்கா வந்து தாய்க்கு சமம், அது மாதிரி அடிக்கக்கூடாதுண்ணா அப்படின்னும் போது அப்பயும் பயங்கரமான சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
திரும்ப நான் கூட்டத்தில் பேசினேன், என்ன கூட வேலை செய்கிறவங்களும் பிடிச்சி பேசுகிறாங்க, உனக்கு எதுக்கு அந்த வேலை, நீ ஏன் அங்கே போன அங்கிட்டு போன, எல்லோரும் வேடிக்கை பார்க்குறாங்களா, உன்னை யார் அங்கே போக சொன்னாங்க, உனக்கு ஏதோ ஒன்றா என்ன பண்ண முடியும்னு. அட எனக்கு எதோ ஒன்று ஆகி போய் தான், ஒருத்தருங்க காப்பாற்ற போயிருந்தானே என்ன கொலையாக செஞ்சுட்டாங்க, ஏதோ ஏதோ போய் பண்ணுங்க, அடிக்கிறது தானே, இதில் என்ன இருக்குது, நீங்களாம் போய் மறிக்கல, நான் என்னெல்லாம் அதுமாரி மறிக்காமல் இருக்க முடியாது, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லாமல் எடை நின்று பார்க்குறீங்க, ஆனால் எனக்கெல்லாம் இப்படி இல்லை, யாராவது அடிச்சுக்கிட்டாலும் சரி, யாராவது பொசுக்குன்னு கண்ணீர் விட்டாலும் கண்ணீர் வந்துடும், அதுமாரி ஆள் நான். என்னால் அதுமாரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. எத்தனையோ சண்டையில் சரி தான், ஆம்பளை ஆம்பளை அடிச்சுக்கிட்டாவே என்னால் போய், ஏன்னா ஆம்பளை ஆம்பளை அடிச்சுக்கிட்டாங்கன்னா என்னால் போய் மறிக்க முடியாது. ஆனால் ஒரு வெறித்தனம் இருக்கும், போய் பிரிக்கணும், ரெண்டு பேரும் அடிச்சிக்காத அளவுக்கு சேரணும். ஏன்னா இப்போ அந்த வேடிக்கை பார்க்குறவங்க மேலே எனக்கு கோவம் வரும். இல்லை ஆம்பளை தானே எல்லாம் வேடிக்கை பார்க்கணும், பிடிச்சி எங்கேயாவது இழுக்கிறானுங்களா, ரெண்டு பேரும் அடிக்க விட்டு தானே வேடிக்கை பார்க்குறாங்கன்னா அப்படிலாம் ஒரு கோவம் வரும் எனக்கு. நான்லாம் ஆம்பளையாக இருந்தால் நல்லா பலமாக இருந்திருப்பேன். அப்படிலாம் எல்லாம் போச்சு. அதுமாரி பொட்டை பிள்ளைகள்லாம் பார்த்து பத்திரமா இருங்க சாமி, பத்திரமா வச்சுக்கோங்க. ஸ்கூல் கூட்டிகிட்டு போய் விடுங்க, திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுங்க. நீங்களே முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் யாராவது இருக்கிறவங்க பக்கமாக இருக்கிற ஸ்கூலில் இருந்தால் போயிட்டு வாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அதுமாரி ஸ்கூல்லேயுமே வந்துட்டு ஒவ்வொரு கிளாஸ் ரூமுக்கு சிசிடிவி கேமரா இருக்கிறது நல்லது. இருக்கிறது ஸ்கூல்லேயே மறைச்சிடுறாங்க. அந்த பாப்பா சின்ன சேலத்தில் கன்யா நடந்தது, அதை ஏன் சொல்லணும், அதுமாரிலாம் மறைச்சிடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக இருப்போம், நம்ம பிள்ளைங்களையும் பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இந்த கொடுமையெல்லாம் பார்க்க பார்க்க. இந்த குழந்த இல்லாத பெண்களுக்கெல்லாம் என்ன தெரியுங்களா வெறுப்பு வரும், ஐயோ நம்மளுக்கெல்லாம் பொட்டை பிள்ளையே பிறக்கக்கூடாது அப்படின்னு தான் வெறுப்பு வரும். உண்மையாகவே நான்லாம் என்ன நினைக்கிறேன்னா, ஐயோ குழந்த இல்லாதவங்களாம் வருத்தப்படுவாங்களே அப்படின்னு நான் நினச்சேன். அவங்களாம் வருத்தையே பட தேவையில்ல, இப்படிலாம் குழந்தைய பெற்று தூக்கி கொடுக்கறத குழந்தையே இல்லாமல் அவங்க மாட்டுக்கு இருந்துட்டு போகலாம் அப்படின்லாம் தோணுது எனக்கு. போங்க, என்ன ஆம்பளை பிள்ளை பெற்றாலும் கொஞ்சம் தரதலையாக தான் போயிடுது. எப்படி போகுமோ என்னமோன்னு தெரியல. கூடுவார் கூட கூடி தான் வளர்க்குற அப்பா அம்மாலாம் நல்லா தாங்க இருப்பாங்க. கூடுவார் கூட கூடி தான் அதுமாரி கெட்டு போகிறது. கடவுள் செயல் தான்ப்பா. இப்போ நைட்டு 10 11 மணி இருக்கும். நான் ஒரு 10:30க்காக தான் பேச ஆரம்பித்தேன். இப்போது ஒரு கால் 10:20 இருக்குன்னு நினைக்கிறேன் நான் பேச ஆரம்பிக்கும் போது. இப்போ ஒரு 20 நிமிஷம் மட்டும் ஆகுது. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுப்பா. எனக்கு ஒரு ஆதங்கம் உண்மையாகவே. இந்த பேசி இந்த வீடியோ போட்டால் தான் எனக்கு வந்து நைட்டு தூக்கமே வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது சும்மா ஒரு எனக்கு வந்து நிறைய பேர்லாம் கேட்க தேவையில்ல, ஒரு 4 பேராவது கேட்டு இருந்தால் போதும் எனக்கு, அதுவே போதும். நிறையா பாதுகாப்பாக இருங்கப்பா. நன்றி சாமி.